SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள், டிசம்பர் முப்பது திங்கட்கிழமை. இன்று அமாவாசை திதிங்க, சரிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள். முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கணும். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, வீட்டில் வந்து ஒரு அவங்களுக்காக வந்து ஒரு சமையல் ஒன்று பண்ணி அந்த பூஜைகள் பண்ணுறது, அந்த முன்னோர்களுடைய நினைவுகளோடு நம்ம இன்று முழுவதும் இருக்க வேண்டியது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் வேற இருக்கு. மூல நட்சத்திரம் தான் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருடைய அவதார தினமாக வருது. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான ஒரு நன்மைகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குது. அந்த மூல நட்சத்திரங்கள் தான் பார்த்தீங்கன்னா கேதுவனுடைய நட்சத்திரம். ராகு கேதுக்கள் தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ராகுங்கிறது பார்த்தீங்கன்னா யாருன்னா தாத்தா, கேதுங்கிறது யாருன்னா பாட்டி. அப்போ கேதுவனுடைய நட்சத்திரம் தான் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். அப்போ மூல நட்சத்திரத்துல தான் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் அவதார தினமாக வந்து இன்று வருது, ஹனுமத் ஜெயந்தி. இன்று ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் வேண்டுமா? வெற்றிலை மாலை போட்டு வழிபடுங்கள். உங்களுடைய உடம்பு உடல்நலம் நல்லா வரணும். உடம்புல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உடல்நலம் நன்றாக வர வேண்டும் என்றால் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வந்து ஆஹ் வெண்ணெய் சாத்துங்க, சரிங்களா? வெண்ணெய் சாத்தி வழிபடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செல்வ வளம் இதெல்லாம் வேணும் அப்படின்னா துளசி மாலை இப்போ ஆஞ்சநேயருக்கு போடுங்க. இது மிக மிக சிறப்பு. இந்த வழிபாடு இன்று முழுவதும் நன்று. அமிர்த யோகங்க இன்னைக்கு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை வந்து நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூலம் வந்து கிழக்கு கிழக்கு முகமாக நம்ம ஒரு பயணம் போனோம்னா தயிர் கொஞ்சம் சாப்பிட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், நன்மைகள் தேடி வரும் புதிய முயற்சிகள்ங்க. நன்மைகள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வர போகுதுங்க உங்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரும். புதிய முயற்சிகளை வந்து நீங்க எடுப்பீங்க. அந்த முயற்சிகளை வெற்றிகளையும் பார்ப்பீர்கள் இன்று. ரிஷபம், உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் உண்டு. அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சின்ன சங்கடங்கள் எல்லாமே இருக்குங்க, சரிங்களா? அதனால கொஞ்சம் ஓரளவு கவனமா இருந்துக்கோங்க. இன்று கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரக்காரங்க அனைத்து விஷயத்திலுமே ரொம்ப கவனமா இருங்க. எல்லா விஷயத்திலுமே கவனமா இருந்துக்கோங்க. மிதுனம், தொழில் வியாபாரம் வருமானம் கூடும், சரிங்களா? மனம் மகிழ்வான நிகழ்வு. தொழில வியாபாரம், தொழில் பண்றவங்க வியாபாரம் பண்றவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வந்து இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கின்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மனமகிழ்வான நிகழ்வுகள், நல்ல நல்ல விஷயம். ஒரு விருந்துக்கு போவீங்க, வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாமே இருக்கு. இப்போ இப்படி குடும்பத்துல வந்து நல்ல நிகழ்வுகள் எல்லாமே நடக்க போகுது இன்னைக்கு. கடகம், புதிய வேலை தேடும் முயற்சி. அங்கேயோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்போம், இது வந்து மனசுக்கும் ஒரு ஒரு திருப்தியா இல்லை, ஒரு நல்ல வேற ஒரு வேலை தேடுவோம் அப்படிங்கிற அந்த முயற்சியில இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா வேற குடும்ப விஷயத்துக்கு இல்லை அப்படின்னா வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து கடன் வாங்கும் எண்ணம். தொழில் பண்றவங்க வந்து அந்த பிஸ்னஸ்ல கொஞ்சம் ஓரளவு வந்து ஒரு அமௌண்ட் போட்டாக வேண்டியதாக இருக்கு. அப்போ கடன் வாங்கும் எண்ணம் வந்து இன்று இருக்கும் கடகத்திற்கு. சிம்மம், பூர்வீகம் சார்ந்த வேலைகள், குழந்தைகளால் செலவுகளுங்க. சரிங்களா? பூர்வீகம் சார்ந்த வேலைகள் இருக்குங்க இன்னைக்கு உங்களுக்கு. பூர்வீகம் அதாவது பூர்வீக வீடு, அந்த பூர்வீக வீட்டை வந்து பராமரிக்கிறது, இல்லை அப்படின்னா அந்த பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் ஒன்று இருக்குது, அந்த லேண்டை சுற்றி வந்து ஒரு வேலி கட்டலாமா, இன்னைக்கு ரெடி பண்ணலாமா, அது சார்ந்த ஒரு வேலைகள் எல்லாமே பார்ப்பீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளால் செலவுகள். குழந்தைகள் வந்து ஏதாவது ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று கேட்பாங்க, அவங்களுடைய மன சந்தோஷப்படுற மாதிரியான அந்த விஷயங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அதனால் குழந்தைகளுக்கான நல்ல அற்புதமான ஒரு செலவுகள். சரிங்களா? இது செலவுகள்னு சொல்லக்கூடாது, ஆனந்தமான செலவுன்னு சொல்லுங்க. இதை கன்னி, ரியல் எஸ்டேட் தொழில் லாபம், வாகன யோகம். ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு வந்து உங்களுடைய தொழில் வந்து லாபம் இன்று அதிகரிக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா வாகன யோகம் இருக்குங்க. சரிங்களா? வாகனம் வாங்கலாங்கிற ஐடியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து வாகனம் உங்க வீடு தேடி வரும். இல்லைன்னா நீங்க உங்களை வாகனத்தை கூட்டிட்டு போய் ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துக்கு வாகனத்துல போவீங்க என்று. துலாம், தொழில் தொடர்பான முயற்சிகள், பயணங்கள். தொழிலில் வந்து சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கு. அப்போ இதெல்லாமே கரெக்ட் பண்ணும். அப்போ தொழில் தொடர்பான முயற்சிகள் இன்னைக்கு எல்லாமே சரி பண்ணுவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா பயணங்கள் உண்டு இன்னைக்கு. தொழில் சம்பந்தமான ஒரு பயணம் இருக்கு. விருச்சிகம், வியாபார வருமானம் கூடும், பொன் பொருள் சேர்க்கை உண்டுங்க இன்னைக்கு. ஓகேங்களா? வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கும். தொழில் பண்றவங்களுக்கும் அதே தான். அதே டைம் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை உண்டு இன்னைக்கு. இன்னைக்கு ஏதாவது ஒரு ஒரு நகை வாங்குவீங்க. அது கொலு வெள்ளி கொலுசாக இருந்தாலும் சரிதான், தங்க நகைகளாக இருந்தாலும் சரிதான், பொன் பொருள் சேர்க்கை உங்களுடைய குடும்பத்திற்கு உண்டு. தனுசு, வேலை தேடி வரும், ஆனால் எதிரிகளால் தொல்லை. சரிங்களா? வேலை வாய்ப்பு வந்து தேடி வரும். ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு இடத்துல வேலை கேட்டிருப்பீங்க, அந்த வேலை வாய்ப்பு இன்று உங்களை தேடி வரும். எதிரிகளால் தொல்லை, கண்களுக்கு தெரியாத எதிரிகளால் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கு. அதையுமே வந்து நீங்க இன்னைக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. மகரம், கூட்டு தொழில் சார்ந்த விரயம். சரிங்களா? கூட்டு தொழில் கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு அது சார்ந்த சின்ன சின்ன விரயங்கள் இருக்கு, கவனமா பார்த்துக்கோங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களால் செலவுகள், சின்ன செலவுகள் இருக்கு. கும்பம், கடன் தீர்க்கும் முயற்சி, புதிய பொருட்க புதிய பொறுப்புகள் தேடி வரும். சரிங்களா? கடன் தீர்க்கும் முயற்சி, ஒரு பிசினஸ் சம்பந்தமா ஒரு அமௌண்ட் ஒன்று வாங்கியிருப்பீங்க, அந்த கடனை தீர்ப்பதற்கான முயற்சியில் இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் தேடி வரும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புதிய பொறுப்புகள் இன்று உங்களை தேடி வரும். மீனம், தொழில் முன்னேற்றம், நண்பர்களால் வேலை வாய்ப்பு அமையும். ஓகேங்களா? தொழில முன்னேற்றம் ஏற்படும், உங்களுடைய நண்பர்களால் ஒரு வேலை வாய்ப்பு அமையும். இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.